கோப்பியம் உண்மையும் பின்னணியும்.
நவீன நாகரிக கலாச்சாரத்தின் அடையாளமாக இளைஞர்கள் கிட்ட காணப்படக்கூடிய ஒரு வினோதமான பழக்கங்கள் ஒன்றா இன்னைக்கு மாறிட்டு இருக்கு. அது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, உடம்புல கண்ட இடங்களையும் பச்சை குத்திக்கிறது, அதான் tattoo குத்திக்கிறது. இயற்கைக்கு மாறாக இந்த உடல் அமைப்பு இருக்கு இல்லையா, அதையும் மாற்றிக்கொள்ளக்கூடிய விபரீதமான கலாச்சாரத்துக்குள்ளே குதிச்சுட்டாங்க அப்படிங்கிறத தோல் உரித்து காட்டும் விதமாக திருச்சியில் இளைஞர் ஒருத்தர் தன்னுடைய நாக்கை பாம்பு மாதிரி இரண்டாக பிளந்தும் கண்களின் நிறத்தை நீளமாக மாற்றியதோடு இளைஞர்களையும் அந்த மாதிரி மாற்றிய அதிர்ச்சிகரமான சம்பவத்தில் இருக்கக்கூடிய உண்மை என்ன, அதனுடைய பின்னணி என்னங்கிறத இப்போ பார்க்கலாம்.
திருச்சி மாநகரத்தில் நீல நிற கண்களும் பாம்பை போன்று இரட்டை நாக்குகளுடன் ஏலியன் மனிதர் ஒருவரின் வீடியோக்களும் ரீல்ஸ்களும் சமூக வலைதளங்களில் வைரலாகி பள்ளி மற்றும் கல்லூரி மாணவர்களை வசியம் செய்தது. இந்த நிலையில்தான் கடந்த டிசம்பர் ஒன்பது, பதினொன்று ஆகிய தேதிகளில் சமூக வலைதளங்களில் வைரலான ஒரு வீடியோவில் இளைஞர் ஒருவர் நாக்கை பாம்பிற்கு இருப்பதை போல இரண்டாக வெட்டுவதும் நாக்கில் பச்சை குத்தி நிறத்தை மாற்றுவதும் என இயற்கைக்கு மாறாக உடல் பாகங்களை மாற்றுவது இடம்பெற்றிருந்த அந்த வீடியோவை கண்டு பதறி அருவெடுத்து போன பலரும் அது குறித்து சம்பந்தப்பட்டவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என மாநகர காவல் ஆணையர் காமினிக்கு கோரிக்கை வைத்தனர். இதைத் தொடர்ந்து ஸ்ரீரங்கம் பகுதி சுகாதாரத்துறை அதிகாரி கார்த்திகேயன் அளித்த புகாரின் பேரில் கோட்டை போலீசார் வைரலான வீடியோ குறித்து விசாரணை நடத்தினர். அதில் திருச்சி சிந்தாமணி பகுதியில் பச்சை குத்தும் கடை நடத்தி வந்த வெனிஸ் தெருவை சேர்ந்த ஹரிஹரன் என்பவர்தான் நாக்கை இரண்டாக பிளந்து அதனை சமூக வலைதளங்களில் வெளியிட்டது தெரிய வந்தது. மேலும் இவர் கடந்த ஒரு வருடத்திற்கு முன்பே தனது நாக்கை பாம்பிற்கு இருப்பதை போன்று இரண்டாக பிளந்ததோடு கண்களையும் நீல நிறமாக மாற்றி அப்பகுதியில் பேசும் பொருளாக வலம் வந்திருக்கிறார். இந்த நிலையில்தான் ஹரிஹரனை பார்த்து பல இளைஞர்களும் பள்ளி மாணவர்களும் தங்களுடைய நாக்கை இரண்டாக பிளக்கவும் உடலில் பல இடங்களில் பச்சை குத்திக் கொள்ளவும் தவறான உதாரணமாக எடுத்துக்கொண்டு ஆர்வம் காட்டி வந்திருக்கின்றனர். அப்படித்தான் திருவெறும்பூர் கூத்தையப்பர் வடக்கு தெருவை சேர்ந்த ஜெயராமன் என்பவரை தனது கடைக்கு அழைத்து வந்து கடந்த டிசம்பர் ஒன்பதாம் தேதி அறுவை சிகிச்சை மூலம் ஜெயராமனின் நாக்கை இரண்டாக பிளந்து அதனை வீடியோவாக பதிவு செய்து அதுவே தனக்கு வில்லங்கமாக மாறப்போவதை அறியாமல் சமூக வலைதளங்களில் பதிவேற்றியிருக்கிறார் ஹரிஹரன். இதையடுத்து இந்த விவகாரம் விஸ்வரூபம் எடுக்க ஹரிஹரனையும் ஜெயராமனையும் கைது செய்த கோட்டை காவல் நிலைய போலீசார் tattoo கடையில் இருந்து அறுவை சிகிச்சைக்கு பயன்படுத்தப்படும் கத்திகள், பிளேட், ஊசி, மயக்க மருந்து போன்றவற்றை பறிமுதல் செய்தனர். இந்த சம்பவத்தால் திருச்சி மட்டுமல்லாமல் தமிழகம் முழுவதும் பச்சை குத்தும் முறைகள் குறித்தும் தமிழ்நாட்டில் பல்வேறு பகுதிகளில் இயங்கி வரும் tattoo கடைகளின் சுகாதாரம் மற்றும் அனுமதி குறித்தும் கேள்வி எழுப்பியதோடு பேசும் பொருளாகி அரசின் கவனம் வரை சென்றது பாம்பு நாக்கு விவகாரம்.
வணக்கம், நான் டாக்டர் ஏகநாதன், திருச்சியிலேருந்து பேசுகிறேன். இந்த நாக்கை வெட்டி tattoo போட்டு டிவியில் பார்த்தேன். கடவுள் வந்து நமக்கு நாக்கை வந்து நிறையா விஷயத்துக்காக கொடுத்துருக்கார். சுவைக்க, பேச, நமது மொழி திறமையை வளர்த்து கொள்ள கொடுத்துருக்கார். ஆனால் அதை நாம் அழகுபடுத்துகிறோம் என்று ஒரு சில சூழ்நிலைகளில் கட் பண்ணி இரண்டு துண்டாக்கி அதில் tattoo மார்க் கொடுத்து மற்றவர்களுக்கு நாம் ஒரு கேளிக்கையாக மாறுவது நல்லதல்ல. நாக்கு வந்து அதிக இரத்த ஓட்டம் உள்ள நமது உறுப்புகளில் ஒன்றாகும். அதை நாம் வெட்டும் பொழுது இரத்தப்போக்கு அதிகம் ஏற்பட வாய்ப்பு இருக்கிறது. ஒரு மருத்துவரின் ஆலோசனை இல்லாமல், ஒரு ஆப்ரேஷன் தியேட்டர் வசதி இல்லாத ஒரு இடத்தில் ஒரு நாக்கை வெட்டி tattoo போடுவது என்பது ஏற்கக்கூடிய ஒரு செயல் அல்ல. ஏனென்றால் இரத்தப்போக்கு அதிகமாக ஏற்பட்டு அது நமது வாய் வழியாக சென்று மூச்சு குழாயில் சென்றடைந்தால் பின்விளைவுகள் நிறையா, மூச்சு திணறல் ஏற்படும். ஏன் உயிருக்கு கூட பாதுகாப்பு இல்லை, உடனே மரணம் ஏற்படக்கூட வாய்ப்பு. அவ்வாறு இல்லை என்றாலும் பிற்காலத்தில் சளி தொந்தரவு, நிமோனியா போன்ற உபாதைகள் ஏற்பட நிறைய வாய்ப்புகள் உள்ளது. அதனால் நாக்கை பிளவுபடுத்தி இது போன்ற ஒரு கேளிக்கை செய்வது ஏற்கக்கூடியது அல்ல.
திருச்சியில் எந்த விதமான ஒரு அனுமதியும் இல்லாமல் நடத்திட்டு இருந்த இந்த tattoo ஸ்டுடியோவில் மருத்துவர்களையே மிஞ்சக்கூடிய விதமாக இளைஞர்களுக்கு நாக்கை பொளந்து ரெண்டாக்கி கண்களுடைய நிறத்தை மாற்றி அதை தன்னுடைய இன்ஸ்டா பக்கங்களையும் பகிர்ந்த சம்பவத்தில் இருக்கக்கூடிய பின்னணி என்ன? மனிதர்களின் நாக்கை பாம்பு மாதிரி மாற்றுவதும் கண்களின் நிறத்தை மாற்றுறதுனால ஏற்படக்கூடிய உடல் பாதிப்புகள்லாம் என்னங்கிறத இப்போ பார்க்கலாம்.
திருச்சியை மட்டுமல்லாமல் தமிழகம் முழுவதும் பேசும் பொருளாகவும் சர்ச்சையாகவும் மாறியிருக்கும் இந்த விவகாரத்தில் tattoo கடை உரிமையாளர் ஹரிஹரன் மற்றும் அவரது நண்பர் ஜெயராமன் ஆகியோரை கைது செய்த போலீசார் அவர்கள் மீது மாணவர்கள் மற்றும் இளைஞர்களை தவறான பாதைக்கு அழைத்துச் செல்வது, மருந்து கட்டுப்பாட்டு விதிகளை மீறி அறுவை சிகிச்சை செய்வது உள்ளிட்ட ஏழு பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்திருக்கின்றனர். மேலும் முறையான ஆவணங்கள் மற்றும் அனுமதியின்றி செயல்பட்டு வந்த ஹரிஹரனுக்கு சொந்தமான tattoo கடைக்கும் மாநகராட்சி அதிகாரிகள் சீல் வைத்தனர். அதைத் தொடர்ந்து அவர்களிடம் நடத்தப்பட்ட விசாரணையில் பல்வேறு திடுக்கிடும் தகவல்கள் வெளியாகின. அதில் இதுவரை ஹரிஹரன் மூன்று பேருக்கு நாக்கை இரண்டாக பிளந்து ஆபரேஷன் செய்துள்ளார் என்பதோடு உடற்பாகங்களில் துளையிட்டு tattoo போடுவதற்கு மருத்துவர்கள் பயன்படுத்தும் ஊசிகள், பிளேடுகள் ஆகியவற்றை கையாண்டிருக்கிறார். மேலும் தன்னிடம் நாக்கை வெட்டி கொண்டவர்களுக்கு சில வாக்குறுதிகளையும் ஹரிஹரன் கொடுத்துள்ளதாக கூறப்படுகிறது. அதன்படி தன்னிடம் நாக்கை பிளந்து அழகுபடுத்திக் கொள்வதோடு அந்த வீடியோவை சமூக வலைதளத்தில் பகிர்வதால் அதற்கு பிரதிபலனாக திருவெறும்பூர் மற்றும் திருச்சியின் மையப்பகுதியில் புதிதாக தொடங்க உள்ள tattoo மையங்களை அவர்களுக்கே கொடுப்பதாகவும் உறுதியளித்திருப்பதாக கூறப்படுகிறது.
மேலும் ஹரிஹரன் மும்பைக்கு சென்று அவரது கண்களின் நிறத்தை நீலமாகவும் நாக்கை இரண்டாகவும் பிளக்க சில லட்சங்களை செலவு செய்துள்ளார் என்பதோடு அங்கேயே இதற்கான பயிற்சியையும் எடுத்திருக்கிறார். இதையடுத்து போலீசார் ஹரிஹரன் நாக்கை ஆபரேஷன் செய்யக்கூடிய பொருட்களை எங்கு வாங்கினார், போலியாக ரசீது தயாரித்து அதற்கான உபகரணங்களை மெடிக்கலில் வாங்கினாரா என்பது குறித்தும் போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர். இந்நிலையில் வளரும் இளம் பருவத்தில் உள்ளவர்களின் மனதில் இது போன்ற காணொலிகள் தாக்கத்தை ஏற்படுத்துவதால் அவர்களும் இது போன்று கண்களின் நிறத்தை மாற்றுவது, நாக்கை பிளப்பது போன்ற விபரீதங்களில் ஈடுபட ஆர்வம் காட்டி வரும் நிலையில் இதுபோன்று நாக்கை பிளந்து அதில் பச்சை குத்துவதன் மூலம் நாக்கின் சுவை நரம்புகள் பாதிக்கப்பட்டு பேச்சு திறனும் பாதிக்கப்படுவதோடு கண்ணில் நிறங்களை செலுத்துவதால் பார்வை திறனில் பாதிப்பு ஏற்படும் என்பதோடு மட்டுமல்லாமல் அவர்கள் பயன்படுத்தும் ஊசிகளும் கருவிகளும் முறையாக சுத்தப்படுத்தப்படாமலும் பலருக்கும் ஒரே கருவியை பயன்படுத்த வாய்ப்பிருப்பதால் பல்வேறு தொற்று வியாதிகளுக்கும் வழிவகுக்கும் என்பதால் இது போன்ற விபரீதங்களில் ஈடுபடுபவர்கள் மீது கடுமையான நடவடிக்கைகள் எடுக்கப்பட வேண்டும் என மாவட்ட ஆட்சியர் கடுமையான எச்சரிக்கையும் விடுத்திருக்கிறார்.
ஸோ இப்போ ரீசெண்டாக டங்கில் tattoo பண்ணுறதை பற்றி நிறைய நியூஸ் நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். ஸோ இதே மாதிரி கண்ணில் கண்ணில் வந்து கன்ஜங்டிவல் tattoo, ஸ்க்ளீரல் டேட்டூயிங் அந்த மாதிரிலாம் நிறையா பண்ணுற பண்ணிட்டு இருக்காங்க இன்றைய இளைஞர்கள். ஸோ அதில் நிறைய காம்ப்ளிகேஷன்ஸ் இருக்குது. ஸோ அது நிறைய பேருக்கு புரிய மாட்டேங்குது. ஸோ அது மேலாப்பில் வர இன்ஃபெக்ஷனை கூட நம்ம சரி பண்ணிடலாம். பட் உள்ள கருவிழி பாதிப்பு, கார்னியல் பாதிப்பு ஏற்படலாம் சில பேருக்கு. இன்னும் உள்ள யூவிஐட்டிஸ் அப்படின்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி இன்ஃபெக்ஷன் சில பேருக்கு வரலாம். இன்னும் உள்ள போச்சுன்னா கண் உள் உறுப்புகள் கூட இதனால பாதிப்படையலாம். இப்போ கண் உள் உறுப்புகள் கருவிழிலாம் பாதிப்பாச்சுன்னா பாதிப்பானது தான். ஸோ அதை வந்து நம்ம திரும்ப சரி செய்ய முடியாது. ஸோ முழுமையாக டோட்டல் பார்வை இழப்பே ஏற்படக்கூடிய அபாயங்கள் அதில் இருக்குது. ஸோ அதோட விபரீதங்கள் புரியாமல் அன்குவாலிஃபைடான பர்சன்ஸ் வச்சு இந்த மாதிரிலாம் பண்ணுறதுனால நிறைய பேருக்கு பார்வை இழப்பு ஏற்படுது. ஸோ எண்டோஃப்தால்மைட்டிஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய மிகப்பெரிய கண் இன்ஃபெக்ஷன் கூட வரலாம். ஸோ கண்ணு முழு கண்ணுமே வந்து இதில் பாதிப்படையும் எண்டோஃப்தால்மைட்டிஸ்லாம் வந்தது அப்படின்னா. வேற இதே மாதிரி கண்ணு நரம்பு மூளையோட ரொம்ப ஒரு க்ளோஸ் கான்டாக்ட்ல இருக்கிற ஒரு ஆர்கன் கண்ணு. ஸோ அதை இந்த மாதிரி இன்ஃபெக்ஷன்லாம் பண்ணி இந்த இளைஞர்கள் அவங்களோட பார்வையை வந்து கெடுத்துக்க கூடாது. இதுதான் கண் மருத்துவர்கள் எல்லாம் சொல்ற இது.
மாற்றம் ஒன்று மட்டும்தான் மாறாதது அப்படிங்கிறது மாதிரி மாறி வரக்கூடிய இந்த கால மாற்றத்துக்கு ஏற்ற மாதிரி மனித நாகரிகமும் கலாச்சாரமும் மாறி வரக்கூடிய சூழ்நிலையில் இவங்கள மாதிரியான நபர்களின் எண்ணிக்கையும் பெருகிட்டு இருக்கு. மற்றவங்க கிட்ட இருந்து தன்னை வேறுபடுத்தி காட்டிக்கணும் அப்படிங்கக்கூடிய எண்ணங்கள்லாம் நியாயமானதாக இருந்தாலும் கூட அதுக்காக அவங்க எடுக்கக்கூடிய முயற்சிகளும் செயல்களும் இளைஞர்களுக்கும் மாணவர்களுக்கும் மோசமான ஒரு முன்னுதாரணமாக அமையறதோட பல்வேறு விதமான உடல் பாதிப்புகளுக்கும் காரணமாக இருக்கிறதுனால தான் அவங்க கைது செய்யப்பட்டிருக்கிறாங்க அப்படிங்கிறத இளைஞர்களும் மாணவர்களும் மறந்துடக்கூடாது. மீண்டும் அடுத்த கோப்பியம் நிகழ்ச்சியில் உங்களை எல்லாம் சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடை பெறுபவர் சிவகுமார்.